இவ்வுலகில் நீர் பார்க்க விரும்பும் மாற்றத்தை நீரே கொணருங்கள். இது நினைவிருக்கிறதா? மன்னிக்கவும், ஒரு கெட்ட செய்தி. இவ்வார்த்தைகள் காந்தியடிகளிடமிருந்து அல்ல. ஆனால் இதோ அதற்கு மிகவும் ஒத்த ஒன்று. ஒரு உண்மையான கலைஞரின் தெளிவான அறிவுரை. ஆஸ்டின் கிளியோன் தன் அற்புதமான புத்தகம் steal like an artist கூறுகிறார், நீங்கள் பார்க்க விரும்பும் படத்தை வரைந்து விடுங்கள். நீங்கள் வாடிக்கையாளராக விரும்பும் வணிகத்தை தொடங்குங்கள். நீங்கள் கேட்க விரும்பும் இசையை அமையுங்கள். நீங்கள் படிக்க விரும்பும் புத்தகத்தை எழுதுங்கள். நீங்கள் பயன்படுத்த விரும்பும் பொருட்களை உருவாக்குங்கள். நீங்கள் முடிந்திருக்க வேண்டும் என காண விரும்பும் பணியைச் செய்யுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், அவர் நீங்கள் விரும்பியதை செய்யுங்கள் என்று கூறவில்லை. அவர் நீங்கள் விரும்புவதைச் செய்து விடுங்கள் என்று வலியுறுத்துகிறார்.